அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நாங்கள் வந்து நாலஞ்சு நாளைக்கு வீடியோ போட மாட்டோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். அண்ட் இப்போ இந்தியாவுக்காக நாங்கள் வந்து போகிறதுக்கு ரெடி ஆகிட்ருக்கோம் மதுரைக்கு. அதாவது எங்களுடைய எடிட்டர் தம்பியான அரவிந்தன் அவர்களுடைய சிஸ்டருக்கு வந்து வெட்டிங். இந்த வெட்டிங்காக வந்து மதுரை மாநகரம், அதாவது தூங்கா நகரம், கோயில் நகரம் மதுரைக்கு வந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு தான் வந்திருக்கோம். இப்போ நைட்டு வந்து ஒன்றரை மணி மூன்றரை மணிக்கு வந்து ஃப்ளைட்டு செக்கிங் டைமுக்கு வந்து வந்திருக்கோம், வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் சென்னைக்கு போய் சென்னையிலேருந்து மதுரை வந்து போக போகிறோம். மதுரையில் என்னென்ன நல்ல நல்ல விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ண போகிறோம். வாங்க. ஒரு வழியாக போர்டிங் பாஸ் எடுத்தாச்சு. எடுத்துட்டு இப்போ நாங்கள் கேட் நம்பர் சிக்ஸுக்கு போக போகிறோம். ஓகே, த்ரீ தேர்ட்டிக்கு வந்து ஃப்ளைட்டுங்க. ரொம்ப நேரமாக அப்படியே லைனில் நிற்க விட்டாங்க. நான் இதில் ஏறி போயிட்டு போகலாம் அப்படின்ட்டு இருக்கேன். பார்த்தீங்களா, ஏர்போர்ட்டில் முன்னாடி வரவங்கெல்லாம் எவ்வளோ ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. எனக்கு எப்போவுமே பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸலேட்டர் வந்து வந்து ரொம்ப இதில் போகிறது ரொம்ப பயம். அதனால நான் வந்து ஸ்டெப்லேயே வந்து ஏறி வந்துடலாம். ஏன்னா முன்னாடி ஒரு வாட்டி வந்து கீழே வந்து விழுந்துட்டேங்க. அதனால எனக்கு இதுவே ஈஸியாக இருக்கிறதுனால எதுக்கு ரிஸ்க் எடுப்பானே அப்படின்ட்டு படி வழியாவே நம்ம வந்து ஏறி வந்துட்டோம். ஆ ஓகே, வந்தாச்சுங்க. வெக்கம்தான் கொஞ்சம், பரவாயில்ல. வெக்கத்தை ஒரு பக்கம் வச்சுட்டு நம்ம அப்படியே படியாலே வந்து நம்ம நடந்து போயிடலாம். இப்போது டைம் வந்து ரெண்டு பதிமூணுங்க. ஃப்ளைட்டுக்கு இன்னும் ஒரு மணித்தியாலமும் ஃபோர்ட்டி ஃபைவ் மினிட்ஸும் இருக்குது. ஸோ இந்த இடத்துல தான் உட்காந்துட்ருக்கோம். காலையில் நாலரை மணிக்கு வந்து ரீச் ஆனதுக்கப்புறமா நாங்கள் வந்து மதுரைக்கு போய் அதுக்கப்புறம் மதுரையில் போய் எங்கேயாச்சும் நல்ல ஒரு இடத்துல சாப்பிட்டு எல்லா இடத்துலையும் பார்க்கும்பொழுது டைம் சரியாயிரும். ஸோ மதுரையில் நிறைய இடங்களை வந்து நான் உங்களுக்கு சுற்றி காமிக்க போகிறேன். மார்னிங் ஏர்லி மார்னிங் அப்படிங்கிறதுனால எவ்வளோ சைலண்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா ஏர்போர்ட். ஸோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது C G C two சேனலை வந்து அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பார்க்கும்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அண்ட் எங்களுக்கு வந்து எங்களுடைய வீடியோஸ்க்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஆஹா, நீங்கள் ரெண்டு பேரும் பின்னாடியா? ஓகே பாயா, எங்களை விட்டு போயிடாங்க. ஒரு மாதிரி வந்து விண்டோ சீட் வந்து கிடச்சிருச்சுங்க. நான் நினச்சிட்டே இருந்தேன் விண்டோ சீட் வந்து கிடைக்கணும் அப்படின்னு. அண்ட் அப்போ தான் நம்ம இது மூலமாக பார்க்க முடியல. பட் இது ஏர்லி மார்னிங் டைமாக இருக்கிறதுனால என்னது நம்ம வந்து ஃப்ளைட் போகிறத வந்து எடுக்க முடியுமோ தெரியல, விளங்குமோ தெரியல. அண்ட் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்திருக்கேன். ஒரு த்ரீ மந்த்ஸ் கழிச்சு அகெயின் வந்து இந்தியாவுக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு பிளான். வெட்டிங் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்க போகுது. அண்ட் வெட்டிங், இந்து வெட்டிங்னா உங்களுக்கு தெரியும், ரொம்ப கல்ச்சுரலாக அழகாக இருப்பாங்க. அண்ட் அதுவும் மதுரையில் நடக்குது அப்படின்னும் பொழுது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் ஏர்லி மார்னிங் ட்ராவல் தான் கொஞ்சம் டயர்டாக இருக்குங்க மனுஷனுக்கு. ஆனாலும் நல்லா இருக்கு. எங்களோட வந்தவங்க எல்லாம் பின்னாடி போயிட்டாங்க. இப்போ சீட் வந்து பிளாங்காக இருக்குது. யாராச்சும் வருவாங்க இந்த சீட்டுக்கு, அதனால வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஓகே ஓகேங்க, இப்போ வந்து ஷார்ப்பாக த்ரீ தேர்ட்டிக்கு வந்து ஃப்ளைட் எடுத்திருக்காங்க. அண்ட் ஃபோர் ஃபிஃப்டிக்கு வந்து சென்னை வந்து ரீச் பண்ண போகிறோம்.
हमारी एक्सेल सीट शुल्क पर उपलब्ध है।
அண்ட் ஏர்லி மார்னிங் டைம் அப்படிங்கிறதுனால வந்து ட்ராவலும் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்க போகுது.
कृपया विमान कर्मी से संपर्क करें। अपनी रसीद लेना न भूलें और एक्स्ट्रा लेग रूम का आनंद लें।
எப்படி இங்கேருந்து சென்னைக்கு வந்து ரொம்ப தூரம் தான் போகும்.
Enjoy extra leg room with X L seats on this flight, available for a fee with a receipt.
and பயங்கர tired, நம்ம தூங்கவே இல்லை இல்லையா?
Unwind in spacious comfort during your flight.
morning விடிய Night வந்து அப்படியே வந்து நம்ம முழிச்சிட்டே இருந்துகிட்ருக்கோம்.
Please contact the nearest cabin crew member. We will be happy to assist you.
and இப்போ போய் சேரணும். போய் சேர்ந்து அங்கேருந்து நம்ம மதுரைக்கு போகணும்.
कृपया इस महत्वपूर्ण सुरक्षा जानकारी पर ध्यान दें।
மதுரைக்கு போகிறதுக்கு கிட்டத்தட்ட எயிட் ஹவர்ஸ் பிடிக்குங்க.
सरकारी नियम अनुसार विमान में धूम्रपान, तंबाकू का प्रयोग, वेपिंग और साथ लाई मदिरा पीना वर्जित है।
எயிட் ஹவர்ஸ் இன்னைக்கு நைட்டு தான் போய் சேர முடியும்னு நினைக்கிறேன்.
सभी शौचालयों में स्मोक डिटेक्टर्स लगे हुए हैं।
அண்ட் போகலாம், அப்படியே எங்களுடைய டிஜிட்டலாக ட்ராவல் பண்ணுங்க.
इलेक्ट्रॉनिक उपकरणों का उपयोग केवल सुरक्षा जैकेट सहित किसी भी सुरक्षा उपकरण का गलत इस्तेमाल और एग्जिट्स के साथ छेड़छाड़ करना एक दंडनीय अपराध है, क्योंकि ये विमान की सुरक्षा को प्रभावित करता है। आपके सहयोग के लिए धन्यवाद। We request your attention for this important safety information. Government regulations do not permit smoking, tobacco use, vaping, and the consumption of personal alcohol on this flight. Please note that smoke detectors are installed.
Three தேர்ட்டிக்கு ஃப்ளைட்டுனா ஒரு செகண்ட் கூட மிஸ் ஆகும், ஒரு செகண்ட் கூட மிஸ் ஆகும் எடுக்கும். அதுதான் ஃப்ளைட் டைமிங் அப்படிங்கிறது. இங்கே வந்து நேரம் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா ஃப்ளைட் வந்து ரன்வேல ஒரு நாலு கிலோமீட்டர் ஓடும் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். அண்ட் இப்போ நாங்கள் போக போகிறோம். பாய் ஸ்ரீலங்கா. ஆறு நாளைக்கு அப்புறம் நான் போகிறோம் உங்களை மீட் பண்ணுறோம். எவ்வளோ அழகா இருக்குல்ல நம்ம நாடு.
ம்.
ஓகேங்க, என்னன்னா ஃபோர் தேர்ட்டிக்கு வந்தாச்சு. வந்தால் இங்கே ரன்வேல மட்டும் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்தாச்சு. இன்னும் இமிக்ரேஷன் வந்து இது பண்ணல. என் சென்னை ஏர்போர்ட் ரொம்ப நாளைக்கு அப்புறம், கிட்டத்தட்ட டென் இயர்ஸுக்கு அப்புறம் சென்னை வந்து பார்க்குறோம். பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. நல்லா இருக்குல்ல? ம் செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்களேன், சிலைகள் இப்படி கல்ச்சுரலாக செதுக்கி வச்சுருக்காங்க.
நம்ம உள்ள வரும் பொழுதே சிலைகளோட பேர் என்னன்னு தெரியல, ஆனா பட் அழகா வச்சிருக்காங்க. நம்ம ஸ்ரீலங்கா ஏர்போர்ட்டை விட நல்லா தான் இருக்கு. சென்னை ஏர்போர்ட் வந்தாச்சுங்க. அண்ட் நான் முன்னாடி சொன்ன மாதிரி டென் இயர்ஸுக்கு அப்புறம் வந்திருக்கேன். பாத்தீங்களா எவ்வளோ அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, செமையா இருக்குல்ல. அண்ட் வெளியே வ வெளியே வரும்பொழுது எல்லா ப்ரொசீஜரையும் முடிச்சுட்டு வெளியே வரும்பொழுது வந்து சிக்ஸ் ஓ கிளாக் ஆயிருச்சு, விடிஞ்சும் போயிருச்சு. அண்ட் இப்போ மெட்ரோ பிடிச்சி ஒரு இடத்துக்கு போய் சாப்பிட்டு நாங்கள் என்ன சாப்பிட்றோம் அப்படிங்கிறதையும் காமிக்கணும்ல உங்களுக்கு. அப்படியே வாங்க, ரொம்ப டயர்டாக இருக்குங்க, விடிய விடிய தூங்கலை. பட் பக்கத்தில் உள்ள இந்தியாவுக்கே வந்து ஒன் ஹவர் தான், ஆனால் டயர்ட் ரொம்ப அதிகமாக இருக்குங்க இன்னைக்கு. இப்போ அப்படியே மெட்ரோ பிடிச்சி நாங்கள் வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு போகணுங்க. அங்கே பாருங்க, மின் பேருந்து, அதாவது தமிழ்ல இருக்கு பாத்தீங்களா, செம்மையா இருக்குல்ல. தாம்பரம், தாம்பரம் வண்டலூர், வண்டலூர் டு தாம்பரம் போல. மாநகர் போக்குவரத்து கழகம் சென்னை. எங்க பார்த்தாலும் தமிழாவே இருக்குங்க பாத்தீங்களா. டைம் கீப்பருக்கு நேர காப்பாளர் அப்படின்னு போட்டிருக்காங்க. மாநகர் போக்குவரத்து கழகம் சென்னை. இந்த தூணெல்லாம் எவ்வளவு அழகா செஞ்சிருக்காங்க பாத்தீங்களா. எனக்கு இதாங்க பிடிச்சிருக்கு. அண்ட் இங்க பாருங்க, ஒவ்வொரு இடத்துல வந்து ஹிந்தி அண்ட் இங்கிலீஷ், தமிழ் மூணு மொழிக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. இப்போ இது மூலமா நம்ம மேல ஏறி அப்படியே நம்ம அந்த பக்கம் தான் நம்ம மெட்ரோக்கு போலாம் போகணும். மெட்ரோ மூலமா நம்ம கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு அப்படியே மதுரைக்கு போலாம் அப்படின்ட்டு இருக்கோம். எப்படி இருக்கு சென்னை? நல்லா இருக்குல்ல? ஏர்போர்ட்ல இருந்து அப்படியே மேல வந்தோம்னா விமான நிலையம், மெட்ரோ ரயில் நிலையம் செல்லும் வழி இருக்கு. நம்ம இதுல போனா ஃபாஸ்டா போயிடலாங்க. பாத்தீங்களா? கீழே பாருங்க, இதுல வந்து சென்னை ஏர்போர்ட் தெரியுது பாத்தீங்களா? இதுக்குள்ளால அப்படியே நம்ம இறங்கி வந்தோம் இல்லையா, இறங்கி வந்துட்டு அப்படியே நம்ம வந்து மேல ஏறி இப்படியே வந்திருக்கோம். அண்ட் மெட்ரோ வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகிறதுனால நம்ம கொஞ்சம் குயிக்காக போயிடலாம். நம்ம மதுரைக்கு வந்து எப்படியும் ஏழு எட்டு ஹவர் பிடிக்கும் நமக்கு. எப்படி இன்னைக்கு நைட் ஆகும் போய் சேர்றதுக்கு. அண்ட் மெட்ரோ பயணமும் எப்படி இருக்குன்னு பார்க்க தானே போகிறோம்.
ரொம்ப நல்லா இருக்கு, வித்தியாசமா இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா விமான நிலையம் ஏர்போர்ட்ல இருந்து இந்த பாருங்க, மீனம்பாக்கம், நங்கநல்லூர், ஈக்காட்டுத்தாங்கல், அசோக் நகர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துக்கும் மெட்ரோ இருக்கு. நாங்கள் போகணும் வந்து கோயம்பேடு. நாற்பது ரூபா தான், டுவெண்ட்டி நைன் மினிட்ஸ்ல வந்து போயிடலாங்க. நல்லா இருக்குல்ல? சூப்பரா இருக்கு. இங்க பாருங்க, Chennai metro rail project assist by Japanese ஓட loan as a token of friendship and cooperation between India and Japan. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஜப்பான் வந்து உதவி செஞ்சு தான் இது பண்ணியிருக்காங்க. சென்னை மெட்ரோ ரயில் நிலையம், விமான நிலையம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. அப்ப அவங்க இருக்கும் பொழுதுதாங்க திறந்து வைக்கப்பட்டிருக்கு மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன். நல்லா இருக்குல்ல?
நம்ம எடுத்த டிக்கெட்டை வந்து இதுல வந்து ஸ்கேன் பண்ணிட்டு அப்படியே நம்ம போகணும். அண்ட் லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் வந்து மெட்ரோ ட்ரெயினை வந்து பார்க்குறோம். அண்ட் கழிப்பறை, இதுதான் கழிப்பறை. அண்ட் பாலூட்டும் அறை, கழிப்பறைகள் அப்படின்னு நிறைய இடங்கள் இருக்குங்க இங்க. இதாங்க மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன். எப்படி இருக்குன்னு பாருங்க, நல்லா இருக்குல்ல? அண்ட் ரொம்ப ஃபாஸ்டா நமக்கு போகலாம். இப்போ இங்க வந்து ஏர்போர்ட்ல இருக்கோம். ஏர்போர்ட்ல இருந்து ஆஹ், கோயம்பேடுக்கு வந்து போக போறோம். நல்லா இருக்குல்ல? இப்போ வரும்னு சொன்னாங்க, டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தான் அப்படின்னு சொன்னாங்க. முப்பது ரூபா அப்படின்னு சொன்னாங்க. பாருங்களேன், முன்னாடி ஒரு ட்ரெயின் நிக்குது. அண்ட் அந்த ட்ரெயின் போக போகுது. எவ்வளவு ஃபாஸ்டா போகுதுன்னு பாத்தீங்களா? செம்ம இல்ல? அடுத்து வர போற ட்ரெயின்ல தான் நம்ம போக போறோம். இதனுடைய கூரையெல்லாம் பாருங்களேன் எப்படி இருக்கு. ஒரு மாதிரி கோயம்பேடுக்கு மெட்ரோ ட்ரெயின் வந்தாச்சுங்க. நல்லா இருக்குல்ல? ஓகே, அண்ட் இப்படியே உட்காந்தாச்சு. எப்படி இருக்கு பாத்தீங்களா? இல்ல இல்ல நல்லா இருக்குல்ல? அண்ட் பிரவீன், அரவிந்தன், ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
இந்தியா எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
வேற லெவல்ல இருக்கு. ட்ரெயினே நல்லா இருக்கு.
அண்ட் நம்ம நாட்டு ட்ரெயின்ல வந்து இப்படி ஃபெசிலிட்டிஸ் இல்லைங்க. பாத்தீங்களா? நின்னுட்டெல்லாம் போகலாம், நல்லா ஸ்பேஸ் இருக்குல்ல. பட் இது அப்படி இல்ல. அந்த டிக்கெட்டை கொஞ்சம் கொடுங்களேன். இந்த டிக்கெட்டை பாருங்க. இதுல வந்து அஹ், இப்ப நம்ம நாட்டுல ட்ரெயினுக்கு டிக்கெட் எடுத்தோம்னா அந்த டைமுக்கு மட்டும் தான் போகும். ஆனா இந்த டிக்கெட் வந்து ஒரு ஒன் டே ஃபுல்லா வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது எந்த டைம்ல வேணாலும் நம்ம போகலாம் அப்படிங்கிறது தான். ஆஹ் ஆனா நம்ம நாட்டுல இப்ப கண்டிக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன், இப்போ பிட்டக்கோட்டையில இருந்து அந்த குறிப்பிட்ட டைமுக்கு மட்டும் தான் நமக்கு போக முடியும். ஸ்கேன் பண்ணிட்டு நம்ம உள்ள வர வேண்டியதுதான். சென்னைக்கு வந்து டயர்ட், மிடில் ஈஸ்டுக்கு போன மாதிரி பயங்கர தலைவலிங்க. நான் வந்து தூங்க கூட இல்லை, சாப்பிட கூட இல்லை. சென்னைக்கு வந்து சாப்பிடவே இல்லை. யாராச்சும் சாப்பாடு தருவாங்களான்னு பார்த்துட்டு இருக்கோம் ரயில்வே ஸ்டேஷன்.
சரிங்க.
ஓகே, இப்போ ட்ரெயின் வந்து ரெடி ஆகிடுச்சு. ட்ரெயின் எவ்வளோ ஸ்பீடாக போகுதுன்னு பாருங்க. பார்த்தீங்களா எவ்வளோ ஸ்பீடாக போகுது அப்படின்ட்டு.
Next station.
இல்ல ஃப்ளோர் மிட்டதெல்லாம் பாருங்க, நல்லா இருக்கு.
Meenambakkam Metro.
ஒரு வீட்ல நம்ம இருக்கிற மாதிரி இருக்குங்க.
Doors will open on the left. This train will go to Central Metro via Anandur, Koyambedu, Anna Nagar and Egmore.
Jayalalithaa அம்மா செம்மையா வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. தமிழ்ல வந்து உரைக்குதுங்க.
அடுத்த நிறுத்தம் மீனம்பாக்கம் மெட்ரோ.
இருங்க, நல்லா இருக்கு.
இடதுபுறம் உள்ள எழும்பூர் வழியாக சென்ட்ரல் மெட்ரோவிற்கு செல்லும்.
கோயம்பேடு பேருந்து நிலையம் செல்வோர் அடுத்த நிறுத்தமான சிஎம்பிடி மெட்ரோவில் இறங்கவும். Kind attention to the passengers. This station is Koyambedu Market.
ஒரு மாதிரி கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுக்கு, சாரிங்க railway ஸ்டேஷனுக்கு வந்தாச்சுங்க.
For Koyambedu bus stand, please deboard next stop at C M B T Metro. இந்த நிலையம் கோயம்பேடு மார்க்கெட்.
நல்லா இருந்துச்சு ட்ரெயின் பயணம்.
கோயம்பேடு பேருந்து நிலையம் செல்வோர் அடுத்த நிறுத்தமான சிஎம்பிடி மெட்ரோவில் இறங்கவும். Kind attention to the passengers. This station is Koyambedu Market. For Koyambedu bus stand.
அப்படியே வந்து நேரா வந்து நம்ம நடந்து போயிட்டு அந்த பக்கம் ரோடை வந்து தாண்டுங்க அப்படின்னு சொன்னாங்க. அண்ட் பயங்கர ஸ்மெல்லுங்க. நம்ம ஸ்ரீலங்காவே கொஞ்சம் ஓகே மாதிரி இருக்கு. ஏன் இதெல்லாம் க்ளீன் பண்ணாம வச்சிருக்காங்கன்னு தான் தெரியல. பாருங்களேன், இது வந்து மெயினாக வந்து கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் பின்னாடி தான். இதை பாருங்க, தனியார் பேருந்து நிலையம் இருக்கு. எப்படி இருக்கு பாருங்களேன், பாழடைஞ்ச மாதிரி இருக்கா இல்லையா? அண்ட் எனக்கே கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா நான் ஒரு டென் இயர்ஸுக்கு அப்புறம் வந்ததுனால எனக்கு வந்து இந்த கொஞ்சம் வித்தியாசம் தெரியுதுங்க. பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. ஏன்னா பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கினத்தோட ஒரு ஸ்மெல் ஒன்று அடிச்சுது. சத்தியமா என்னால மூக்க வச்சிருக்க முடியலங்க. பாருங்களேன், அவ்வளோ யூரின் ஸ்மெல் அடிக்குது பஸ் ஸ்டாண்ட் பின்னாடி. பா என்னப்பா இப்படி இருக்கீங்க? கவர்மெண்ட் இதெல்லாம் பண்ணுறது இல்லையா? இல்லைன்னா வந்து ஐயோ பாருங்களேன் எப்படி இருக்கு, எவ்வளோ பெரிய ஒரு சிட்டி, பட் இப்படி வச்சிருக்க. பயங்கர டயர்டுங்க. அப்படியே கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து மதுரைக்கு போகிறதுக்காக ஆரா ஆரா அப்படின்னு சொல்லி ஒரு ட்ராவல்ஸ்ல ஏறி இருக்கோம். அண்ட் இப்போ வந்து பத்து மணி, கிட்டத்தட்ட ஏழரை மணி ஆகும் நாங்கள் வந்து அங்கே போய் சேர்றதுக்கு. ஸோ நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் சென்னை To மதுரை. பார்க்கலாம் இப்படி ட்ராவல் அமைய போகுதுன்னு. ஆனால் செம்ம டயர்டாக இருக்குங்க. இந்த பஸ்ல இன்னொரு ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்க. இங்க பாருங்க, மேல வந்து தூங்கி போகலாம், மேல வந்து தூங்கி போகலாம். அதுக்கப்புறம் இதுல வந்து சீட்டை வந்து நம்ம வந்து நல்லா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், நல்லா சாஞ்சு போய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த பஸ் இருக்கு. லாங் ட்ராவல் போறதுனால நிறைய பேர் வந்து தூங்கி போவாங்க. பாருங்க, மேல நிறைய பேர் வந்து தூங்கி போற அளவுக்கு வந்து ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. இந்த மாதிரி நம்ம நாட்டிலேயே வந்து பஸ் இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்க என்ன சொல்றீங்க?
சென்னையில இருந்து மதுரை போகும் பொழுது எங்களை ஒரு இடத்துல வந்து நின் நிறுத்தினாங்க லஞ்சுக்காக. உளுந்தூர்பேட்டை நினைக்கிறேன். ஆமா, மிந்திப்பாளையம் உளுந்தூர்பேட்டையா அப்படின்னு தான் நினைக்கிறேன். கரெக்டா தெரியலங்க. அன்னபூர்ணா அப்படிங்கிற ஒரு இடம். இதாங்க நாங்க வந்த பஸ்ஸு. பாத்தீங்களா? மேல வந்து நல்லா தூங்கி வரலாம். ஹைவே தான், அதனால வந்து செம்ம ஃபாஸ்ட்டு, செம்மையா இருந்துச்சு. அண்ட் பயங்கர டயர்டு வேற. ஏழரை மணிக்கு தான் போவாங்க. கிட்டத்தட்ட நான் முன்னாடி சொன்ன மாதிரி எயிட் ஹவர்ஸ். எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம போய் தான் பார்க்கணுங்க. பார்க்கலாமா என்ன சாப்பாடு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அன்னபூர்ணா. நம்ம ஊர்லயும் லாங் ட்ராவல் போகும்போது பஸ் எல்லாம் நிப்பாட்டுவாங்க இல்லையா, உட்காந்து சாப்பிட சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கு. ஓகே, நாங்க இங்க வந்து லஞ்ச் எடுக்காம வேற ஏதாச்சும் எடுக்கலாம் அப்படின்னு வந்தோங்க. வந்து பார்த்தா இங்க பாருங்க, முறுக்கு ஐட்டம், மைசூர் பாகு, பாதாம் மில்க்கு. நாங்க அதுக்கப்புறம் ரோஸ் மில்க் எடுத்தோம். Rose milk and water watermelon. இது இல்ல பாருங்க, பாதாம் மில்க்கு எல்லாமே இருக்குங்க. என்ன வந்து சிப்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது மிக்சர் இருக்கு. பிரவீன், மிக்சர் எடுக்கலாமா? ஸ்ரீ ஸ்ரீ ஆமா, இதுல வந்து மிக்சர். இது எடு இது எடுத்தா நல்லா இருக்கு. கார பூந்தி. ஆமா, இது கார பூந்தி எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தேன். இதுல ரெண்டு எடுத்து போலாம் அப்போதைக்கு சாப்பிடுறதுக்காக நமக்கு. இது அக்கா, இது எங்க வந்து இது பண்ணுவாங்க? ஆ ஓகே ஓகே thank you. Okay, இந்த பக்கம் வந்து லஞ்சு, அந்த பக்கம் வந்து ட்ரிங்க் எல்லாம் இருக்குங்க. பட் இப்போ வந்து சாப்பிடுற மைண்ட் செட் இல்லை. என்ன சரி குடிச்சிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு போகலாம் அப்படின்னு. நான் மூணு ஜூஸஸ் அண்ட் இதுவும் அப்படியே சாப்பாடை வாங்குற கெப்பில் சாப்பாடுன்னா லஞ்ச் எதுவும் எடுக்கலைங்க. லாங் ட்ராவலில் வந்து இங்கே லஞ்சு செட் ஆகாம எங்களுக்கு தெரியல. நாங்கள் முன்னாடி சொன்ன மாதிரி ரோஸ் மில்க்கு அண்ட் மிக்சர் தான் எடுத்தோம். அண்ட் என்ன என்ன ப்ரைஸ் என்ன ப்ரைஸ் பிரவீன் வந்துச்சு?
இருநூத்தி தொண்ணூறு.
இருநூத்தி தொண்ணூறுரூவா தான் வந்து வந்து வந்துச்சு இங்கே இந்தியன் ப்ரைஸுக்கு. அண்ட் அதை அப்படியே நம்ம வந்து எடுத்துட்டு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன் ஃபுட் வந்து வச்சுருக்காங்க. அண்ட் இதில் எனக்கு கரெக்டாக தெரியல, அவர் ஹிந்தியில் சொன்னார். இது பார்த்தீங்களா அந்த பாவு பாஜியா அந்த மாதிரி ஏதோ ஃபுட்டு. இதில் வந்து நிறைய எல்லாம் வந்து வச்சுருக்காங்க.
அதில் கேட்டால் வந்து ப்ரிப்பேர் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்பாங்க. அதாவதுங்க வெளியே போனோம், இந்தியாவினுடைய வெயில் எப்படின்னு எங்களுக்கு நேத்தான் புரிஞ்சுது. அதுக்கப்புறம் ரோஸ் மில்கை வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. என்னுடைய ஃபேஸில் உங்களுக்கு தெரியும் எப்படி டயர்ட் அப்படின்னு சொல்லிட்டு. பயங்கர ஸ்பீடு. அண்டு ஃபோர் ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ்னால் ட்ராவல்லே எங்களுக்கு போயிடுச்சு. தூங்கி தூங்கியே வந்தோம் இன்னைக்கு, தூக்கத்துலேயே டைம் போயிடுச்சு. பாருங்க, சாப்பாடு இன்னைக்கு கிடையாது, இதுவும் மிக்சர் மட்டும்தான் வாங்கிட்டு வந்தோம், சாப்பிட போகிறோம்.
இந்த சோறு மேல இருக்கு.
அண்ட் ட்ராவல் நல்லா தான் இருக்குது, ஆனால் சாப்பாடு தான் இன்னும் செட் ஆகலை, புடிபடலை.
நீ
சாப்பிடலாம். ரொம்ப நேரம் தூங்கிட்டேங்க. ஒரு ட்ரிங்கை குடிச்சிட்டு தூங்கினதுக்கப்புறம் எந்திரிச்சு பார்த்தா திருச்சி மாவட்டம் திருச்சி மாவட்டம் வந்துருச்சு. அப்பையும் வெயிலாக தான் இருக்குது. டைமும் வந்து ஒரு மாதிரி போயிட்டுருக்கு. நாலரை மணி ஆயிருச்சு. எப்படா மதுரைக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பயங்கர டயர்டு. ஏன்னா நைட்டு ஃபுல்லாக தூங்கலையா. ஆனால் திருச்சி மாவட்டத்தை பார்க்கும்போது எனக்கு ஒரு ஞாபகம் வருதுங்க. அந்த ட்ரிங்கோ சைடெல்லாம் இருக்கு இல்லையா, கிழக்கு மாகாணம், தென்னை மரம் இருக்குது, பனை மரம் இருக்குது, சோளம் நடுறாங்க, ப மற்றது கொச்சிக்காய் வந்து நட்டுருக்காங்க, கரும்பு வந்து தோட்டம் போட்டிருக்காங்க. ஆனால் எங்கேயுமே வந்து நெல் வயல்களை வந்து நான் காணவே இல்லை. நெல் விவசாயத்தை வந்து நான் காணவே இல்லை. நிறைய புளிய மரம் இருக்குது, நிறைய வேப்ப மரம் இருக்குது. வேப்ப மரத்துலேயே ஒரு ஏழு எட்டு வகையான வேப்ப மரம் இருக்குது, உங்களுக்கு தெரியுமா? ஆனால் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு முல்லைத்தீவு பக்கம், ட்ரிங்கோ பக்கம் எப்படி இருக்கும் அந்த மாதிரியான ஒரு இது இருக்குது. இப்போது பார்த்தீங்கன்னா ஒரு மலை வருது. திருச்சினாலே மலைக்கோட்டைன்னுவாங்க, பட் இது எந்த மலைன்னு தெரியல. தம்புள்ள சைடெல்லாம் நம்ம போகும்போது எப்படி இருக்கும் அந்த மாதிரியே இந்த ரோடு வந்து இருக்குங்க. அழகாக இருக்குது. நிறைய பேர் தோட்டம் பண்ணுறாங்க. இங்கே உள்ள கட்டிடங்கள் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அந்த வேலிக்கு வந்து போடுற தூண்கள் எல்லாம் பாருங்களேன், வித்தியாசமாக போட்டிருப்பாங்க. தென்னை மரங்கள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அது கூட பனை மரங்கள் இருக்கிறது தான் எனக்கு கொஞ்சம் ஒரு ஆச்சரியத்தை வந்து தரக்கூடிய மாதிரி இருக்குங்க. அண்டு ரெண்டு மலைகளை வந்து தாண்டி வரக்கூடியதாக இருந்தது. அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த மலையிலெல்லாம் மக்கள் இருக்காங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனால் இந்த ஹைவே தானே, இந்த ஹைவே மூலமாக தான் நம்ம போகிறோம். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கோன்னு பாருங்கள். அது உள்ளே இருந்து பார்க்கும்போது நமக்கு தெரியல, பட் வண்டி ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. நேஷ்னல் ஹைவேல தான் போயிட்டுருக்கு. அண்ட் போகிறது ஒரு வழி, வாரது ஒரு வழியாக இருக்கும். இந்த ரோட்டில் மே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் இல்லாமல் வந்து போகிறாங்க. ஹைவேல கூட ஹெல்மெட் யூஸ் பண்ணுறாங்கல்ல. அதை நினைக்கும் போது தான் நம்ம நாடு பரவாயில்லப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. எப்படா மதுரை வரும் மதுரை வரும்னு ரொம்பவே வெயிட் பண்ணிகிட்டே போயிட்டுருக்கோம். நைட்டு தூங்கலைன்னா அதுக்கப்புறம் நம்ம பயங்கர டயர்டாயிருவோம். அதுதான் இங்கே உள்ள விஷயம். அதை வந்து கவனிக்கக்கூடியதாக இருக்குது. அண்ட் ரொம்ப ரொம்ப இருட்டாயிட்டே வந்துட்டுருக்கு. இன்னும் கொஞ்சத்தில் நம்ம மதுரை போயிடலாம். அறுபத்தி நாலு கிலோமீட்டர் இருக்குது அப்படின்னு பார்த்தா இது யாகபுரம் அப்படிங்கிற ஏரியா திருச்சியில். திருச்சி எவ்வளோ பெரிய மாவட்டம் அப்படின்னா கிட்டத்தட்ட இருபத்தேழு லட்சம் பேர் இருக்காங்களாம் திருச்சி மாவட்டத்தில் மட்டும், தமிழகத்தில். பாருங்க, அப்போ வா ஓட்ஸ் எல்லாம் வந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. இந்த பாருங்களா, ஒரு ஒரு மலை வருது பாருங்க, நல்லா இருக்குல்ல. இது பொதுவாக அந்த ட்ரிங்கோ ஹபரண சைடெல்லாம் போவோம் இல்லையா, தம்புள்ள ஹபரண அந்த சைடு மாதிரி இருக்குது.
அண்ட் இந்த அடுத்த ஒரு மலை வருது பாருங்க. இதெல்லாம் காமனாக நம்ம நாடு மாதிரியே தான், நம்ம நாடு மாதிரி. ஆனால் எங்கே பார்த்தாலும் தமிழ்லையே இருக்குது. ரோட்டில் பார்த்தாலும் தமிழில் தான் இருக்குது. அண்ட் எந்த இடத்துலையும் வந்து தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறதா இங்கே வந்து இந்தியாவே, அதனுடைய பலமே தமிழ் தாங்க அப்படிங்கிறது தான். இந்த இந்த மலையை பாருங்களேன், இது ஈவினிங் டைமு, பயங்கர அழகு, கொள்ளை அழகு. அதுக்கு மேலே ஒரு குட்டி கல் பாருங்க, ஒரு அந்தரத்தில் நிற்கிற மாதிரி இருக்குது. ஆ செம்மையாக இருக்குது. இருக்கிற டயர்ல எல்லாம் ரசித்து போகும்போது ஹைவேல ரொம்ப செம்மையாக இருக்குங்க. பாருங்க, இங்கேருந்து கன்னியாகுமரிக்கும் போகலாம். அந்த சைட் போகிற போகிற ரோடு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி வந்து கிட்ட. அதுக்கப்புறம் போகிற ரோட்டில் தான் வந்து தஞ்சாவூர் இருக்குது. இப்படி நிறைய இடங்கள் வந்து பக்கத்தில் தான் இருக்குது. நம்ம இங்கேருந்து கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணி போகணும். எனக்கு இந்த சைடில் கண்ணாடியை அப்படியே பார்த்துட்டு வரும்பொழுது ஏதோ நம்ம நாட்டிலேயே ட்ராவல் பண்ணுற மாதிரி, மூதூர் சைடு ட்ரிங்கோட் சைடில் வந்து ட்ராவல் பண்ணுற மாதிரியே ஒரு ஒரு எண்ணங்க அப்படி இருக்குது. அண்ட் எனக்கு இப்போ ஒன்றே ஒன்று தாங்க, போய் நல்லா தூங்கணும், அட் the same time நல்லா சாப்பிடணும். சோறு இல்லைன்னா நமக்கு வந்து ஓடாது. அண்ட் திருச்சி சாரி மதுரையில் வந்து நமக்கு நல்லா சோறு கிடைக்கும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா எப்படி தென்னை மரம்லாம் இருக்குன்னு, செம்மையாக இருக்குல்ல? உங்களுக்கு எது மாதிரி இருக்குது? ஹம்பாந்தோட்டை டிஸ்ட்ரிக்ட் மாதிரி இருக்கா, ட்ரிங்கோ டிஸ்ட்ரிக்ட் மாதிரி இருக்கா, அனுராதபுரம் மாவட்டம் மாதிரி இருக்கா அப்படிங்கிறத பாருங்கள். எவ்வளோ ஸ்பீடாக போயிட்டுருக்கோம். போங்க சார், போங்க சார், டிரைவர் சார் குயிக்காக போய் எங்களை மதுரையில் கொண்டு போய் சேருங்க சார் அப்படிங்கிற மாதிரி எப்படா போவோன்ற மாதிரி இருக்குது. இந்த கரும்பு தோட்டம் பயங்கரம் நிறைய இருக்குது. கரும்பு தோட்டம், கரும்பும் சோளம் இதுதான் மெயினாக இருக்குது இந்த ஏரியாவில். கரும்பெல்லாம் நம்ம நாட்டில் வந்து நானூறுரூவா ஐநூறுரூவாய்க்கு ரெண்டு துண்டு தான் வாங்கலாம். ஆனால் இங்கே கரும்பு வந்து சொன்னாங்க ரொம்ப சீப் அப்படின்னு சொன்னாங்க நான் மதுரையில் போகும்போது. அண்ட் கரும்பு தான் ரெண்டு சைடில் வந்து இவங்களே விளைய வைக்கிறாங்க, இவங்கெல்லாம் இம்போர்ட் பண்ணுறது கிடையாது மிக முக்கியமாக எல்லாத்தையுமே அப்படிங்கிறது தான். இப்போ ஒரு மாதிரி இருட்டாயிருச்சு, மதுரைக்கு நம்ம வந்தாச்சு. மதுரையில் மாட்டுத்தாவணி அப்படிங்கிற ஏரியாவில் தான் மதுரை ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. நாங்கள் ப்ரைவேட் பஸ்ஸில் தானே வந்தோம், அதனால் நாங்கள் இப்போ தூங்கா நகரத்துக்கு வந்துட்டோம். தூங்கா நகரம் அப்படின்னு சொல்லுவாங்க மதுரைக்கு. பாருங்கள் எப்படி இருக்குது. நைட்டு செவன் தேர்ட்டி செவன் தேர்ட்டிக்கு ரீச் ஆகிட்டோம். கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பத்தாறு kilometre Chennai to Madurai. Madurai Mattuthavani area bus stand போக போகிறோம். இறங்கி இப்போ போய் ஸ்டே பண்ண போகிறோம். டயர்டுனா இனி கீழே விடாக்குனே அப்படின்னு தான் சொல்லணும். பாருங்கள் பஸ் எல்லாம் சௌபாகியா. ஆனால் ஒன்றுங்க, இந்த ஊரில் இந்த தமிழ்நாட்டில் வாகனத்துலேயோ கட்டிடங்கள்லையோ எந்த ஒரு இடத்துலையோ விளம்பரம் தான், எங்கே பார்த்தாலும் விளம்பரம் தான். அதுக்கு மட்டும் குறைச்சலே கிடையாது. பார்த்தீங்களா?
ஓகேங்க, மதுரை வந்து வந்தாச்சு. நைன் ஹவர்ஸ் வந்து எடுத்தது எங்களுக்கு வர்றதுக்கு. அண்ட் இப்போ வந்து எட்டு மணி ஆகிருச்சு. வந்து ஒரு இடத்துல தங்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். அண்டு எட்டு மணி, இன்னும் சாப்பிடல. அண்ட் இந்த vlog-அ நான் முன்னாடி சொன்ன மாதிரி இதோட முடிச்சுக்கிறேன். அண்ட் அடுத்தது வந்து வெளியே போய் சாப்பிடலான் இருக்கோம். எல்லாரும் சாப்பிடும்போது என்ன சாப்பிட போகிறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்க போகிறோம். மிக முக்கியமாக மதுரையில் என்னதான் ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தா பரோட்டா வந்து ஸ்பெஷலாக இருக்கும்ல. ஸோ பரோட்டா வந்து சாப்பிட்டு காமிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். அண்ட் ஓகே, எப்படி இருந்துச்சு எங்களோட டிஜிட்டலாக வந்து ட்ராவல் பண்ணது? நல்லா இருந்துச்சா? மார்னிங்லேருந்து ஏர்லி மார்னிங்லேருந்து கிட்டத்தட்ட ஃபிஃப்டீன் ஹவர்ஸாக வந்து ஷார்ட் பண்ணி எடுத்ததெல்லாம் உங்களுக்கு கொடுத்துட்டேன். ஓகே, அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பை.